அன்பிற்கினிய மாதா தொலைக்காட்சி சுவைஞர்களே, கலைஞர்களே, அமிழ்தமிழ் நிகழ்ச்சியில் இணைந்திருக்கும் தமிழ் மணக்கும் அன்பு நெஞ்சங்களே, வணக்கம். இன்று நாம் சுவைக்கவிருக்கும் அமிழ்து தக்க தக்க. குறள் எண் 686இலே இவ்வாறு பார்க்கிறோம். கற்றுக்கண் அஞ்சான் செலச் சொல்லி காலத்தால் தக்கதறிவதாம் தூது. தக்கதறிவது தூது. தக்கது, தகுந்தது. இந்த தக்க என்கிற அந்த சொல் இருக்கு பாருங்க, அது பல செய்திகளை அப்படியே கொண்டு வருது. தக்க, அது ஒரு தக்க செயல் அப்படின்னா என்ன? அது நன்றான செயல், உண்மையான செயல், நேர்மையான செயல், தேவையான செயல், எல்லாருக்கும் பொதுவான செயல், இப்படி தான் அந்த செயல் இருக்கணும் என்பதையெல்லாம் உள்ளடக்கிய ஒன்றாக அந்த மூன்று எழுத்துக்கள் கொண்டு அந்த தக்க அப்படியே உறுதிப்படுத்துகிறது. இந்த குறளிலே நாம் இந்த பொருளை பார்க்கிறோம். அதாவது செல சொல்லணும், நம்ம சொல்கின்ற அந்த செய்தியை அங்கு இருக்கிறவர்களுக்கு அது போய் சேரணும். அப்போ அதற்கு அங்கு கற்று அவையில் அமர்ந்திருக்கிறவர்கள் குறித்து இங்கு அஞ்சிவிடக்கூடாது. அஞ்சாமலேயே அதே நேரத்தில் தெளிவாகவே உறுதியாகவே அதே வேளையில் அந்த காலத்துக்கு ஏற்ற வகையில் பொருந்துகிற வகையில் தக்கவற்றை சொல்ல வேண்டும். இப்படி சொல்கின்ற ஒருவர் தான் உண்மையான தூதுவர், தூதர். அந்த தூதுவர் என்பவரை சார்ந்து இருப்பவர் ஆட்சியாளர், அரசர். ஆக அந்த அரசர் இந்த தூதுவரை சார்ந்திருப்பதனால் இந்த தூதுவர் பன்மடங்கு கடமை நிறைவேற்றுகிற ஒருவராக இருக்க வேண்டும். அங்கு ஏதோ ஒரு வகையில் செய்வோம் என்றெல்லாம் அவர் இருக்க முடியாது, இருக்கக்கூடாது. அதனால தான் கடவுளின் சாயல்களாக இந்த மண்ணகத்திற்கு அனுப்பப்பட்டிருக்கிற ஒவ்வொருவருமே கடவுளின் தூதுவர்கள் தான். அதிலும் சிறப்பாக எங்களை போன்ற குருக்கள், துறவிகள் சிறப்பாக அதற்கென்று அழைக்கப்பட்டிருக்கிறாங்க. அவங்க சிறப்புமிக்க தூதுவர்களாக இருக்க வேண்டும். இந்த கடமைகளையெல்லாம் ஆற்றுவது என்பது இங்கு ஒவ்வொருவருக்குமே கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரு அழைப்பாக இருக்கிறது. தக்க, இந்த தக்க என்கிற அந்த சொல்லில் தழுவி இன்னும் ஓரிரு சொற்களை நாம் பார்க்கிறோம். தகு, தகுதி, தகுந்த, இந்த மாதிரியான சொற்கள். ஆக இவை எல்லாமே அந்த பாருங்க, தகுவான ஒரு சூழல், தகுதியான ஒரு செயல், இவர் இதற்கு தகுதியான ஒரு ஆள், இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல் என்று வள்ளுவர் சொல்கிறாரே, அந்த தக்க தன்மையை அறிந்து பார்த்து அவருக்கு அந்த பொறுப்பை ஒப்படைக்க வேண்டும் என்றெல்லாம் இருக்கிறது. இதை போன்றுதான் இங்கு அந்த தக்க செயல்களை, தக்க சொற்களை, தக்க சிந்தனைகளை, தக்க ஒழுங்கமைப்புகளை இவற்றையெல்லாம் செய்வதற்கு நாம் அழைக்கப்படுகிறோம் என்பது இந்த தக்க என்கிற அந்த ஒரு சொல் நமக்கு நினைவூட்டுகின்ற ஒன்றாக இருக்கிறது. தகுதி நிலை தகை சார்ந்த பெருந்தகை என்றெல்லாம் சொல்கிறோம் பாருங்க. இவை எல்லாமே ஆமாம், இவர் ஒரு பெருந்தகை. பெருந்தகைனா அவர் தகுதி உள்ள தக்க ஒருவராக இருக்கிறார், இந்த மேடைக்கு பொருத்தமான ஒருவர், அவர்தான் அந்த பெருந்தகை என்றெல்லாம் இங்கு நாம் பார்க்கின்றோம். இந்த வகையில் தான் நாம் தக்க செயல்களையும் செய்ய வேண்டும் என்று அழைப்பு பெறுகிறோம். பவுல் சொல்றார் பார்த்தீங்களா, 1 தெசலோனிக்கர் 5:16 வருது பாருங்க, எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருங்கள். அதைத் தொடர்ந்து அப்படியே வருகின்ற போது இடைவிடாது இறைவேண்டல் செய்யுங்கள், எல்லா சூழலும் நன்றி கூறுங்கள். இவை எல்லாம் தான் தக்க செயல்கள். இந்த தக்க செயல்களை நாம் மறந்து இங்கு முணங்கி கொண்டிருக்க வேண்டிய தேவை கிடையாது. ஆக எல்லா காலத்திலும் எல்லா சூழலிலும் கடவுளுக்கு அந்த செயல்களை செய்கின்ற அந்த தக்க செயல்களை செய்கின்ற ஒரு தூதுவர் இந்த மண்ணகத்திலே நாம இருக்க வேண்டும். நாம் எல்லாருமே அதற்கான ஒரு தன்மையிலே உருவாக வேண்டும். அதுதான் மாந்தர்களை தகுதி உடையவர்களாக மாற்றும். அதனால் தான் இயேசுவிடம் அந்த புதுமையை தேடி வருகின்ற பொழுது அங்கு ஒரு ஆட்சியாளருடைய ஒரு பொறுப்பாளராக இருக்கக்கூடிய ஒருவரை பார்த்து என்ன சொல்றாங்க, இவர் உம்மிடமிருந்து இந்த நன்மையை பெறுவதற்கு தகுதி உள்ளவர். நாம் கோயிலில் போய் மன்றாடுறோம், மன்றாடுவதை அவர் இரக்கம் கருதி தருகிறார். அவர் இரக்கம் உள்ளவர் எப்பொழுதுமே. அந்த இரக்கம் கருதி தருகிறார் என்பது நன்று, தாழ்வில்லை. ஆனால் அதை விடவும் சிறப்பு என்னது? நம்மை பார்த்தவுடன் புன்னகையோடு அந்த கடவுள் சொன்னார், நீ இதை பெறுவதற்கு தகுதி உள்ள ஒரு ஆள். அந்த தகுதித்தன்மை, அந்த தக்க ஒரு ஆளாக இங்கே இருக்க வேண்டும். இந்த தக்கல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சொல் பயன்படுத்தப்படுதில்ல தொடர் வண்டியிலெல்லாம், அது எதிலிருந்து வந்தது தெரியலை. இந்த தக்க என்பதிலிருந்தே வந்திருக்குமா புரியவில்லை. இது தக்க நேரத்தில் தக்க ஒன்று இங்கு தக்க ஆளுக்கு ஏதோ ஒரு வகையில் கொடுக்கப்படுகிறது என்பதாகவும் இருக்கலாம். இருப்பினும் அதை நாம் ஆய்ந்து பார்க்கலாம். இந்த வகையிலெல்லாம் இந்த தக்க செயல்களையே தகுந்த முறையிலேயே செய்து தகுதி உள்ளவர்களாக வாழ்வதற்கு உறுதியேற்றுக்கொண்டு இன்றைக்கு நம்ம எல்லாருமே சேர்ந்து இந்த ஒரு முழக்கத்தை இணைந்து முழங்கலாமா? தக்க காலத்தில் கடமை புரிவோம், தகுந்த கைமாறு பெற்று மகிழ்வோம். இறைவனுக்கு திருவுளமானால் மீண்டும் நாளை அமிழ் தமிழ் நிகழ்ச்சியில் இணைவோம். நன்றி, வணக்கம்.